கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 10:3. கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய முற்பகுதி, கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். 100க்கு 100 உண்மை, சத்தியம். சங்கீதக்காரன் கூட சொல்றாரு, சங்கீதம் 37 25ஆம் வசனத்துல, நான் இளைஞனாக இருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இருந்து திரிகிறதை நான் காணவில்லை. உண்மைதான், நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்காக இருந்து திரிந்து நான் காணவில்லைன்னு சொல்றாரு. உண்மை, 100க்கு 100 உண்மை. இதுக்கு நம்ம எலியாவை தான் நாம உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எலியாவின் நாட்களில் 3.5 வருஷம் மழை இல்லை, பஞ்சம். ஆனாலும் கர்த்தர் சாதாரணமான ஒரு காகத்தை கொண்டு கர்த்தர் நீதிமானாகிய எலியாவை போஷித்தார். அதன் பிறகு பார்க்கிறோம், சாரிபாத் விதவை பணக்கார வீட்டுக்கு அனுப்பல, ஏழை விதவை வீட்டுக்கு அனுப்புறார். சாரிபாத் விதவின் வீட்டின் மூலமாய் தன்னுடைய தாசனாகிய எலியாவை, நீதிமானாய் இருந்த எலியாவை போஷித்தார். ஆகவே நாம கூட நீதிமானாய் இருக்கும்போது, கர்த்தருக்கு பயந்து வாழும்போது நம்முடைய சந்ததி அப்பத்துக்காக இருந்து திரிவதை நாம பார்க்க மாட்டோம். நீங்கள் வெளியே போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் சொல்லியெல்லாம் நிறைய வாக்குத்தத்தமான ஆசீர்வாதமான வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். இதுக்கு முழு முதற் காரணம் நம்ம கர்த்தருக்குள்ள விசுவாசமா இருக்கணும், கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், கர்த்தருக்குள்ள நாம வாழணும். அப்படி வாழும்போது நிச்சயமாய் சொல்லப்பட்டதான இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில 100க்கு 100 பலிக்கும். ஆகவே இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிவோம், ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அம்மாவோட நீதிமானுடைய சந்ததி அடரே அப்பத்துக்காக இருந்து திருந்து நான் பார்க்கல, நீதிமான நீங்க பசினால வருந்த விடாம போஷிக்கிற தேவனா இருக்கிறதுக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். வார்த்தைகளை நாங்கள் விசுவாசித்து வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் உண்மையாக நடக்க உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூடியிருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.